கொஞ்சம் சொல்லு. ஆ, கேளுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
என்னென்னா நேற்று நல்லூர் பிரதேச சபையிலையும் தீவக பிரதேச சபையிலையும் மிகவும் ஒரு விமர்சனமாக கதையில் மக்கள் தங்களை குறைகளை சொல்லி சரியாக அரசாங்க அதிகாரிகளோட போட்டி போட்டவைகள் சொன்னவைகள் அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மட்டும்தான் கதைக்க முடியும்னு சொன்னவைகள். அந்த வகையில் இன்றைக்கு அது சம்பந்தமாக இங்கே என்ன எடுக்கப்பட்டது முடிவுகள்?
வேலணையில் கேட்ட இதுகளில் ஒன்று ரெண்டு ஒன்று சொல்லியிருக்கேன். முக்கியமாக வேலணை வைத்தியசாலையில் வந்து வைத்திய தாதி இல்லை, மற்றது அவருடைய பிளட் செக் பண்ணுற சம்பந்தமாக தான் நடவடிக்கை எடுக்கிறேன் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கணும். அதை அவர் பார்ப்பினம். ஆனால் அப்போ இன்றைய தினம் திட்டமிட்ட ரீதியில் ஏனென்றால் முதலாவதாக எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாதியில் எழுப்பி போட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாராவது உள்ளே இருந்தால். ஏனென்றால் இவைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யார்கிட்டையுமே எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது, என்ன அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது. அவர் சொன்ன விடயம் என்னென்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறதை நான் ஏற்றுக்கொள்ள இயலாது, ஆதலால் நான் வெளியே போகிறேன் இடையில வேட்டியை கட்டி கொண்டு எழுப்பி வெளியால் போயிட்டார். என்னென்றால் நான் அவருக்கு சொன்னேன், ஒன்றில் நீங்கள் கேள்வியை கேளுங்கோ அல்லது கேள்வி கேட்குற எங்களை விடுங்கோ. என்ற கேள்வி கேட்கறது தான் நாங்கள் இருக்கிறோம், மக்கள் சார்பில் கேட்குற கேள்வியில் தானே இப்போ நாங்கள் இங்கே வந்து கேட்க போகிறோம். ஸோ ஸ்ரீதரன் வெளியில் போயிருக்கார். அது பிறகு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றது ரஜீவன், இவர் ரெண்டு பேரும் என்னென்றால் இவை இந்த டிசிசி மீட்டிங் வச்சதுக்குரிய முக்கியமான காரணம் மக்களுக்கு ஒரு டிசிசி மீட்டிங் வைக்கிறோம், அங்கே கிரேட்டர் ஜாஃப்னா பிளான் ஒன்று ஒன்றை கிரியேட் பண்ணுறோம், அதில் யாழ்ப்பாணத்தை பெருசாக கட்டி எழுப்ப போகிறோம், ஓட்டை தாங்கோன் ஓட்டிங்கை தாங்கோன்றதான் இவன் முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் உண்மையாக என்னென்றால் சரி ஒரு பெரிய பிளான் ஒன்றை கொண்டு வாரீங்களாடாப்பா, மொத்தமாக எவ்வளோ கோஸ்ட் ஆகும்னு கேட்டால் கோஸ்ட் தெரியான்னு சொல்கிறாங்க. அவர் சொன்னார் இது பிளான் தான், ப்ரொஜெக்ட் இல்லைண்டு. பிளானுண்டா என்னென்றா ஒரு திட்டம், அந்த திட்டத்துக்கு இல்லாத சொல்கிறது போர்ட்ஃபோலியோ, அதாவது ஒரு ப்ரோக்ராம்ன்ட்டு தான் அதுக்கு கீழே கணக்கு பிளான்கள் இருக்கும். அப்போ அந்த 400 பிளான் தாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கணுமா. சரி, அதுக்கு ஏதோ 450 பக்கமோ 800 பக்கம் ஸ்லைட், அதில் நாங்கள் இவ்வளோத்தையும் சொல்ல இல்லாத ஷோர்ட்டாக 4 ஸ்லைட்டில் சொல்கிறேன். சொல்லி முடிய நான் கேட்டேன், ஐயா இதுக்குரிய டோட்டல் கோஸ்ட் எவ்வளோன்னு கேட்க கோஸ்ட் தங்களுக்கு தெரியாது. எப்போ செய்ய போகிறீங்கடா? 2025லேருந்து 2035 வரைக்கும் செய்ய போயிடும். சரி, 2025ல் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இந்த வருடம் ஆரம்பிக்கணும். இந்த வருடம் இதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டில் காசு இருக்கான்னு கேட்டால் காசும் இல்லை. அது என்னென்றால் இந்த ஜால் கனவு பாலண்டு முந்தைய ஒரு திட்டம் உங்களுக்கு வடிவாக வந்து தெரியும் தானே. அதே மாதிரியே இப்போ கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் பிளான் சும்மா கிரியேட் பண்ணி கொண்டு 4 ஸ்லைட்டை கிரியேட் பண்ணி எடிட் பண்ணி கொண்டு வராங்க. அதில் இந்த சூனல் இண்டிகேட்டர்னு போட்டிருந்தாங்க. சரி, சூனல் இண்டிகேட்டரை எப்படிடாப்பா கிரியேட் பண்ணிங்கன்னு கேட்டால் ஒரு பதிலுமே இல்லை. கேட்டால் பக்கத்தில் இளங்குமரன் கத்துறார், நீ புலம்பெயர்ல இது காசு பெற்றாய் அது இதுண்டு இவர் இளங்குமரன் கத்துறார், அங்கே இருக்க ரஜீவர் கத்துறார், இவர் பொய் பொய்யண்டு. கேட்டதுக்குரிய எந்த கேள்விக்கும் உரிய பதிலும் இல்லை ராசா. அது கேட்டதுக்குரிய எந்த கேள்விக்குரிய பதிலும் இல்லை. இது என்னென்றால் இது சும்மா ஒரு கந்துடைப்புக்காக வைக்கப்படுற ஒரு கூட்டம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும், இந்த என்பிபியும் இந்த டிஎன்ஏ அரசாங்கம் சேர்ந்து என்ன ஐடெக்கும் சேர்ந்து, அதாவது தமிழரசு கட்சியும் சேர்ந்து தமிழரை கொலை செய்கிறேன்டே முடிவு எடுத்துட்டு அந்த முடிவில் அமைச்சருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கு எழும்பி கதைச்சவர் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரர். இவங்க எல்லாருமே தமிழற்ற அரசியல் விபச்சாரிகள். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலை விபச்சாரமாக செய்கிறார்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். எனக்கு சரியான கவலை ஏனென்றால் ஒருத்தன் கேள்வி கேட்கவும் மாட்டாங்க. சரி, கேள்வி கேட்கிறவனுக்காவது பதிலை சொல்லுங்கடாண்டா பதிலும் சொல்ல இல்லாது நாங்கள் எல்லாரும் குளறாங்க. ரஜீவன் குளர்றார், இளங்குமரன் குமர்றார், அடே என்று பேசுகிறார். யாரு? எங்களுடைய அமைச்சர் அடே அர்ச்சுனான்னு பேசுகிறார். என்றால் எங்களுடைய நிலைமை சரியான மோசமாக போயிருக்கிறது. கேட்குற கேள்விகளுக்குரிய பதிலை யாருமே சொல்லினம் இல்லை. அங்கே வாயை மூடின மாதிரி இங்கேயும் வாயை மூடுவேன் என்றார் எங்களுடைய அமைச்சர். அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி மூடின மாதிரி இங்கேயும் மூடுவேன். அதை விட இன்னொன்று சொன்னார், நீங்கள் அதில் வீடியோவில் வரும் பாருங்கோ, பாராளுமன்றத்துலேருந்து உன்னை தூக்கி வெளியால் போடுறதுக்குரிய வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இதை கோவப்படுத்தின ஒன்று தான் இவன் உண்மையில் வெளியால் வந்து கொண்டிருக்கு. ஒரு சனம் என்பிபிக்கு இந்த முறை வாக்கு போடுமா இருந்தால் நீங்கள் எங்கள்ட தலையில் வைக்கிற கொல்லி நினைக்கிறேன், என்னுடைய தலையில் இல்லை. நான் நாளைக்கு டாக்டராக போய் வேலை செய்வேன், இங்கே இல்லாண்ட ஒரு நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் உழைச்சிட்டு நான் போயிடுவேன். ஆனால் நான் போக மாட்டேன். நான் சாகும் வரைக்கும் இங்கே இருந்தான் சாவேன். ஏனெண்டா எல்லாருமே இப்படி விட்டு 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 விட்டுட்டு போயிட்டு இப்படியான மனநோயாளிகளோட சண்டை பிடிக்க. இப்போ இளங்கோமரனுக்கு ஒரு சில விடயங்களை இப்போ தம்பி ப்ரொஜெக்டில் இருக்கிற காசு எங்கேன்னு கேட்டால் அதுக்குரிய பயில சொல்லணும். அதை விட்டு போட்டு இவர் என்ன ஸ்கூலில் ஜெஃப்னா 9ல் 2005ஆம் ஆண்டு குணேந்திரன் லஜீவன் உட்பட இதில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஒரு கட்டமைப்பு கீழே அவங்க அந்த நேரத்தில் போய் ஆமி ரோந்து போய்க்குள்ள கூட கன விடயங்களை செய்தார்கள். 2005 ஜெஃப்னா 9 பேட்ச் என்றால் யாழ்ப்பாணம் முழுக்கவே தெரியும். நாங்கள் எங்களோட ஜெஃப்னா 9 கொலிச்சுக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே இப்போ பாரதியார் சிலை இருக்கிற இடத்துல எங்கண்ட ஜெஃப்னா 9 கொலிச்சுக்கு உள்ளாலே நாங்கள் எங்களுடைய மாவீரர்களை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி 2002ஆம் ஆண்டு அல்லது 2003ஆம் ஆண்டு 2002ஆம் ஆண்டு சமாதான நேரத்தில் துவக்கு வச்சு அதுக்கு மேலே தொப்பி வச்சும் காட்டினார்கள். அதே இந்த குணேந்திரன் மாதிரியான சாரி இந்த இளங்குமரன் மாதிரியான அல்ல கையல் வந்து என்ன சொல்லுதண்டா, யாழ்ப்பாணத்துக்கு முன்னால் இயக்கத்தில் அடி வேணும். அப்பாடா இயக்கத்தில் காவல்துறையில் மூன்றாவது இடத்துல இருந்தவர், ரெண்டாவது நடேசருக்கு அடுத்து வரி உடுப்பு போடாதாக்களில் வரி உடுப்பு காவல்துறை உடுப்பு போட்டாக்களில் பெரியாக்கள் இருந்தவர். அதை விட என்னோட இருந்தவன் தான் அர்ச்சுனா விஜயகாந்தன், மற்றது சிவதர்சன், அதை குணேந்திரன், இப்படி எத்தனை பேர் லஜீவன் எல்லாருமே செத்துட்டாங்க. நிலா நிலாண்டுன்னு 2004 பேட்ச் அவன் கூட சூடு வண்டி செத்தவன். இப்படியான ஒரு கைக்கூலியல்ன்ற வேலைகளால் இவன்கள் எங்களுக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பற்றி கதைக்கிறாங்க. இன்றைக்கி இவர் சொல்கிறார் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் என்ன இப்போ இயக்கத்தால் இயக்கம் எனக்கு அடித்ததோ ஏதோ ஒன்று சொல்லி அப்பா இயக்கத்தில் பெரிய பெருசாக இருந்தவர். இருந்தாலும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு சவாலாக வரப்போகுது. இந்த தமிழரசு கட்சி என்ற ஒன்றும் அதை விட இந்த என்பிபி என்றதும் தமிழ் மக்களுக்கு எழும்பவே இயலாத ஒரு சிறைக்குள்ள கொண்டு எங்களோட மக்களை விட போது. இன்றைய தினம் சொல்லியிருக்காரு அடே என்றார் இர்ராண்டார். ஒரு பாராளுமன்ற அமைச்சரும் அப்படி கேட்கணும். நான் ஒரு வசனம் கூட திருப்பி அப்படி கேவலமாக கதைக்கிறேன்னா நான் படித்தவன், நான் படிக்காத ஆக்களை கூட சொல்லல. இவர்களை மாதிரி ஆனாக்களை கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்தில் விடையில்லை. என்பிபியின் உண்மையான கலர் இன்றைக்கு தானே தெரிஞ்ச என்னென்றால் அடே மூர்ரா வாய பொத்தடா ஆண்டெல்லாம் கதைக்கணும் டிசிசி மீட்டிங்கில். அவ்வளவு கேவலமாக இருந்த டிசிசி மீட்டிங் எனக்கு வெட்கி தலை குனிரன் இப்படியான ஒரு டிசி மீட்டிங்கு போனதுக்கு.
அது மட்டும் இல்லை, டிசிசி மீட்டிங் இன்றைக்கு இடையில நிறுத்தப்பட்டதா?
டிசிசி மீட்டிங் வந்து கடைசி நேரம் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை கொண்டு வந்து தாங்கள் போட்டு காட்டி இதை செய்ய போயினம் பண்ணோன்னா அதுக்குரிய கேள்விகளை கேட்டவுடனே பதில் இல்லாதால எழும்பி குழப்பி ரஜீவனாக்கள் எழும்பி குழப்பி எங்கண்ட இவர் என்ன பேர் இளங்குமரன் எழும்பி குழப்பி திட்டமிட்ட ரீதியில் அந்த டிசிசி மீட்டிங்கில் ஏதோ தாங்கள் ஏதோ எழும்பி குழப்பிட்டோம்ன்ற மாதிரி உண்மையாகவே பொதுமக்களுடைய குரலை தான் நாங்கள் கேட்குறோம். அதோட நான் வைத்தியசாலையில் ட்ரெண்டுக்கு சாவச்சேரி வைத்தியசாலைக்கு 53 மில்லியனும் மாறி சொல்கிறேனோ தெரியல, எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, மொத்தமாக 93. அதில் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு 40 மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அது என்னத்தை தெளிவாக சொல்லுதுன்னு சொன்னால் நாங்கள் போடுற திட்டங்களை நிராகரிக்கிறதும் அரசாங்கத்தின் திட்டங்களை தாங்கள் செயற்படுத்துறதுக்கான தான் செய்து கொண்டிருக்கணும். இதுக்கு ஒரு பாரிய ஒரு விளைவொண்ட இன்னொரு 5 வருடங்களில் தமிழ் மக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். தமிழ் மக்கள் தான் அது சம்மந்தமாக யோசிச்சு டிசைட் பண்ணணும். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், அடுத்த வருடம் வடக்கு மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். அதில் என்ன நடக்க போகுது, யாருக்காக நாங்கள் அடிபட்டம், இந்த காலங்காலமாக வந்து எங்களுடைய சனம் 44,000 50,000 பேர் கடைசியாக 2009க்கு பிறகு இனம் அழிந்தா பிறகு இந்த விபச்சார அரசியல்வாதிகள்கிட்ட அரசியல் விபச்சாரம்ன்றது எங்களுடைய சொந்த மக்களையே காட்டி கொடுக்கறது தான் அரசியல் விபச்சாரம். அதில் போய் கடைசியாக இது எங்கே வந்து நிற்குதுன்னு சொன்னால் நாளைக்கு தமிழ் மக்கள் யாருமே கேள்வி கேட்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்குற கேள்விகளை கூட அடே பொத்தடா வாயே என்று சொல்வார் என்றால் ஒரு அமைச்சர் ஒவ்வொரு தமிழ் மக்களும் சிந்திக்கணும். நீங்கள் இவர்கள் டெவலப் பண்ண போயினமெண்டா இப்போ டெவலப் பண்ண போகிறோம்னு சொல்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கேட்டேன் டெவலப் பண்ணுறது காசுங்கால ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் சொல்லியிருக்கீங்க. 42 பில்லியனில் ஒரு ப்ரொஜெக்ட்டுக்கு தண்ணியை கொண்டு வாரீங்கள். ஏற்கனவே 35 பில்லியன் தான் அது டோட்டல் கோஸ்ட். 38 பில்லியன் செலவழிச்சிட்டீங்க. மீசாலைக்கு இஞ்சால தண்ணி வரையில. அப்போ புங்குடுதீவுக்கு போகிறதுக்கு எவ்வளோ தண்ணி ஆகும், இன்னும் எத்தனை பில்லியன் எடுக்கும், எத்தனை வருஷம் கேட்டதுக்கு பதிலே இல்லை. ஏனென்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதி முதல்ல கண் அவை இந்த அரசியல் எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண் அசைவுகளும் அப்போ நான் ரைட் அது சரி என்று அங்கே இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய கண்ணசைவுகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவுகளையும் அல்லது டேக்கில் வந்த கோடுகளில் சரி சரி நான் இவருக்கு கொடுக்குறேன்றதில் எல்லாத்தையும் பார்க்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் அரசாங்கம் திட்டமிட்ட இந்த ஊழல் அரசியல்வாதிகள் ஊழல் அரசாங்க ஊழியர்கள் அவ்வளோ பேரையும் வந்து இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் பாதுகாக்குது. அதில் தனிப்பட்ட ரீதியில் வந்து இவர்கள் தங்களுடைய லாபங்கள் அடையினம். அரசாங்கத்தை இருக்கிற அரசு ஊழியர்களோட ஊழல்வாதிகளை பாதுகாத்தாத்தான் இவன் ப்ராஜெக்டிலெல்லாம் இவன் நினைக்கிற மாதிரியே நடக்கும். உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு அமைச்சராக வந்தால் முழு அரசியல் அரசாங்க ஊழியர்கள் இருக்கிற ஊழல் செய்கிறார்கள் எல்லாரையும் வீட்டை அனுப்புவேன். ஸோ இதே மாதிரி ஆகிறார்கள் வந்து என்ன செய்யணும் வேண்டாம், இதை காப்பாற்றினோம். காப்பாற்றி இப்போ இவ்வளோ காலம் ஊழல் ஊழல் என்று கதைச்ச என்பிபி அரசாங்கம் கேட்குறேன் 38 பில்லியன் டோட்டல், 35 பில்லியன் டோட்டல் கோஸ்ட், 35 பில்லியன் செலவழிச்சிட்டீங்கள். அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து 44 45 மில்லியன் போட்டுக்கிறீங்க. மொத்தமாக 50 பில்லியன் 2027ஓட ஏன் மண் இதில் மீசாலையில் தண்ணி நிற்குது, எப்போ புங்குடுதீவுக்கு போக மாட்டேன்னு கேட்டால் எழும்பி கத்துறார் எங்கட என்ன இளங்குமரன். இதில் என்னென்றால் இதில் காவாலியல் முந்தியெல்லாம் நாங்கள் யோசிச்சோம், இந்த அரசாங்கம் வந்து இந்த முறை வந்து பாராளுமன்றம் துடைத்தொதுக்கப்படும், காவாலிகள் இல்லாமல் போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள். ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு 4 காவாலிகளை தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கண்டு. ஏனென்றால் ஒரு அமைச்சர் அடே பிடேன்னு கத்துவேன். நான் கதைச்சேன்னா நான் யாரையுமே வாங்க கொண்டு தான் கதைச்சேன். நான் யாரையுமே அடே பிடேன்னு கத்தையில, பொத்தடா வாயன்னு கத்தையில. கடைசியாக ஒரு நிமிஷம் குணேந்திரன் எங்களுடைய அப்பா பற்றி ஏதோ கதைச்சாலும் மூறாவாயன்னு சொன்னா நினைக்கிறோம். அது அவருக்கு மட்டும்தான் கேட்டிருக்கும். இப்படி ஒரு கேவலமான ஒரு இதொண்டை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தெரிவு செஞ்சிருக்கோம் என்றால் இளங்குமரை யாருக்கும் தெரியாது, அமைச்சர் சந்திரசேகரை யாருக்கும் தெரியாது, ரஜீவனை யாருக்கும் தெரியாது, பவானந்த ராயாவை யாருக்கும் தெரியாது. என்பிபி அரசாங்கம் வந்தால் எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது நினைக்க மட்டும் நானும் ஜனாதிபதிக்கு போட சொன்னால்தான், அவ்வளோ ஒரு முட்டாள் தான் நானும். இப்போ என்ன நடக்குது? ஆனால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக டிசைட் பண்ணி போட்டோம். அதோட முதலாவது வரவு செலவு திட்டத்துக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னேன். நான் புத்தகங்கள் எடுத்து பாய்க்கல. இந்த இதானப்ப அந்த புத்தகம், இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாண்டா. இப்போ இந்த என்ன அடிப்படையில் இந்த புத்தகத்தை நீங்கள் அடைச்சீங்க சொல்கிறீங்க? கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் 2025லேருந்து 2035 வரைக்கும் நடந்தது ஒரு பொய் கண்டுடைப்பு என்றால் இது இதில் பாருங்க, 2025லேருந்து 2027க்குள்ள இருக்கிற 3 வருடத்துக்குரிய ப்ராஜெக்ட் எல்லாம் இதில் எழுதியிருக்கணும். ஆகவே அந்த கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்றை தொடங்கினா இந்த 3 வருடத்தை 25, 26, 27க்குள்ள காசு ஒதுக்கணுமோ இல்லையோடாப்பா. அப்போ நான் கேட்டேன், இந்த இதுக்குள்ள காசு இருக்கா? எங்கே காட்டு இல்லை. 500 மில்லியனை கொண்டு வரார் அமைச்சர் எங்கேயோ இருந்து. நான் கேட்டேன், அது உங்களோட அமைச்சுக்கு ஒதுக்கின ஆசா எங்கே இருந்து கொண்டு வரேன்னா அது நாங்கள் எல்லாம் சொல்லல. அது ஏனென்றால் கேள்வி கேட்டால் இவங்க நான் எதிர்பார்க்குறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைமில் இவங்களை என்ன சுடுவாங்களே எதிர்பார்க்குறேன். முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைமில் என்ன சுடுறதுக்குரிய வேலை நடக்குமென்று நான் எதிர்பார்க்குறேன். அல்லது ஏதாவது ஒரு பொய் வழக்கொண்டை போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலையை ஒன்றை செய்வினம் நினைக்கிறேன். நான் அதுக்கு பயந்தவன் இல்லை. முடிஞ்சால் நெஞ்சில் சுட சொல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. காவாலியல் மாதிரி இந்த கள்ளர்கள்ட்ட கொண்டு அசிட்டை கொடுத்து விடுறது, காவாலிகள்கிட்ட வாள்களை கொடுத்து வெட்ட சொல்கிற வேலை இல்லாமல் அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தால், ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமாக இருந்தால் முடிஞ்சால் நெஞ்சில் சுட சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய அதால பாதாளத்துக்குள்ள கொண்டே வெளுத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய தமிழ் சமூகத்தை. 83ஆம் ஆண்டு இனக்கலவரம், 2009 வரைக்கும் இன வலிப்பு. நாங்கள் எவ்வளோ போராடி நாங்கள் எல்லா படைகளையும் வச்சிருந்த நாங்கள், ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது. அதுக்கு பிறகு 2009லேருந்து 2024 வரைக்கும் அரசியல் விபச்சாரம். யார் யாரை நம்பி ஸ்ரீதரனை அரசியல் தலைவர் என்று சொல்றீர்கள், ஒரு ப்ரொஜெக்டில் ஏன் தண்ணி வரையிலேன்னு கேட்டதுக்காக எழும்பி போகிறார். அப்போ இவர் தான் நாளைக்கு வடக்கு மாகாண சபை முதலமைச்சர். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக கவலைப்படுறேன் என்னென்றால் தனியாக தான் அடிபட்டு கொண்டிருக்கேன். என்னோட புலம்பெயர் சமூகத்தில் எனக்கு வர சப்போர்ட்டும் அவ எழுதுகிற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாகவே சரியான கவலையாக இருக்கும். என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், எத்தனையோ டிசிசி மீட்டிங்கை போயிட்டார். இந்த டிசிசி மீட்டிங்கில் ஒரு அரசு அதிகாரிட்ட நான் கேள்வியை கேட்குறது என்னுடைய உரிமை. மக்கள் போய் கேட்கலுமோ ஸ்ரீலங்காவில்? கேட்கவே இயலாது. ஏன் மக்கள் போய் கேட்டால் தனிப்பட்ட ரீதியில் நாளைக்கு போலீஸ் வரும், கஞ்சா ஒன்று வைபடும், நாளைக்கு தூக்கி 54வது செக்ஷனில் உள்ளே போடுவாங்க. அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம். கேட்டால் ஒரு ஆள் அடேண்டு கத்துது, மற்றவர் வந்து பொத்தடாவாயன்றார். இவர் பக்கத்தில் இருந்து எழும்பி சொல்கிறார், ரஜீவன் என்ன இயக்கத்திட்ட அடி வேண்டினான்ட்டு. அப்பாடா இயக்கத்தில் காவல்துறையில் ரெண்டாவதாக இருந்தால் இது இளங்குமரன் அந்த நேரம் எங்கே இளநீ குடிச்சு கொண்டதோ எனக்கு தெரியும். ஏனென்றால் இவைய ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்குல ஒரு பெரிய ஒரு கோபத்தில் இருக்குது. ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாகவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன். என்றால் மரங்களில் இருக்க வேண்டியவர்களை எல்லாத்தையும் கண்ணாடியில் போட்டி கொண்டு வந்து பக்கத்து கதிரையில் இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். அதில் ஒரு படித்த, இப்போ உதாரணத்துக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கள்லையும் வந்து ஒரு கேவலமாக கதைக்கிறது இல்லை. அதில் இங்கிலீஷ் தான் காய்ப்பும் டீசெண்டான மனுஷன். அப்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாதிரியான ஒரு டீசெண்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர்ற காலங்களில் நாங்கள் அனுப்பணும். யாராவது இப்போ படித்தாக்களை நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் அவருடைய கல்வி தயக்கம் ஏற்ற மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும். இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்கில் கேட்ட கல்விக்கு பதில் சொல்லாமல் மரங்களில் இருக்க வேண்டிய இளநியலை குடிக்க வேண்டியலை கொண்டு வந்து எம்பி மேரன்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருத்தி வச்சு அதில் சும்மா எல்லாம் கத்தக்கூடாது. ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்கே காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூலில் நிற்குது. ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது, ஊழலால் அழிஞ்சிட்டுது, இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகள் அழிஞ்சிட்டு, அது சுமந்திரனாக இருக்கலாம், ஸ்ரீதரனாக இருக்கலாம், அப்படி எங்களோட சர்வதேச விசாரணையும் இல்லாம பண்ணி அப்படியே கொலை செஞ்சிருக்கணும். கடைசி நூலில் நிற்குது. இனி உங்களை பொறுத்தது. வேறு யார் கேட்குறேன்னா கேளுங்க.
மற்றது டாக்டர், அந்த நீர்ப்பாசன திணைக்களத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் கேட்ட நீங்கள் இது கணக்கு காட்ட சொல்லி அந்த 2 வாரத்துக்கு பிறகு காட்டுற மாதிரி சொன்னவை தானே, அதில் விளக்கம் அது என்ன விஷயம்?
ம் ஆ ஓ அது என்னண்டா அப்போ மொத்தமாக யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு இது வரைக்கும் water supply and sanitation project வந்து இதில் இருக்குது.
அது
அதில் அவர்கள் பார், நான் இதில் தேடி பிடிக்க வேண்டி கிடக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ப்ரொஜெக்ட் எல்லாத்தையும் தேடி பிடிக்க வேண்டியா கிடக்கு. அதில் மொத்தமாக யாழ்ப்பாணத்துக்கு தீவகம் உட்பட சகலத்துக்குமே தண்ணி கொண்டு வரதுக்கு 2011ஆம் ஆண்டுல இருந்து 2022ஆம் ஆண்டோ 24ஆம் ஆண்டு வரைக்கும் மொத்தமாக 35 பில்லியன். ஒரு பில்லியன்ன்றது 1000 மில்லியன், ஒரு மில்லியன்ன்றது 10 லட்சம். இதை விளங்கி கொள்ளுங்க. 35 பில்லியன், 35.8 பில்லியனான மொத்த ப்ரொஜெக்ட் அப்போ அதில் பிளான் பண்ணியிருக்கணும். ஆனால் 38 பில்லியன் செலவழிச்சிட்டோம். இப்போ கூட எங்கே நிற்குதுன்னு சொன்னால் தண்ணி மீசாலையில் தான் நிற்குது. இந்த வருடம் 5 பில்லியன் கொடுத்துருக்கணும். அதுக்குரிய இது எடுத்து காட்டலாம் என்னால். சார் தான் இதில் நான் காட்டினா வேணுமென்னா உங்களுக்கு எடுத்து காட்டலாம். அதை காட்டினா நல்லம். கடைசிக்கு முதல் 72 ரீஜனல் டெவலப்மெண்ட் வாட்டர் சப்ளை வேறு ஒரு நிமிஷம் பாருங்க.
40வது பக்கம் அது.
பாருங்க information water supply and sanitation 47வது பக்கம். என்னடா அப்போ இதில் கேட்டால் கேள்வி பதில் சொல்லணும். அப்படியானாக்கள் தான் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம். நான் கூட என்னால் டயர்ட், நான் கூட சரியாக கஷ்டப்பட்டேன். இதுக்கு மேலே என்னால் இயலாது. இதை வீடியோ எடுங்க சார் தான். நீங்கள் இதில் water supply and sanitation improvement ப்ராஜெக்டில் இதை கிளிநொச்சி யாழ்ப்பாணத்துக்கு எல்லாத்துக்கும் கிளிநொச்சி மற்றது நுவரெலியா பதுளை எல்லாத்துக்குமே மொக்கமாக வரணும் இல்லைங்கோ. இதை கீழே கீழே Jaffna Kilinochchi water supply and sanitation project இருக்குது தானே யாழ்ப்பாணத்தில். மொத்தமாக இது 11லேருந்து 2026 வரைக்கும் அந்த ப்ரொஜெக்ட் இருக்குது. 35 பில்லியன் டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் 35 பில்லியன். ஆனால் இது வரைக்கும் 2024 வரைக்கும் அவ செலவழிச்சிருக்க 38, 35ஐ விட 38 கூடவோ இல்லையோ, ஆகவே அந்த கோஸ்ட்டை விட கூட செலவழிச்சிட்டோம். ஆனால் தண்ணி வந்ததோ? தண்ணி வரையில. திருப்பி இந்த வருடம் 2025க்காக கொடுத்துருக்கிறது 5.3 பில்லியன், அப்போ 5385 மில்லியன். ஸோ இந்த தண்ணி தந்தாவது யாழ்ப்பாணத்துக்கு வருமான்னு கேட்டால் வராது. சரி, அடுத்த வருஷம் கொண்டு வருவீங்களா 2026? அப்போ 3.5 பில்லியன் போட்டிருக்கணும், தாங்கள் தருவோம் தாராங்களோ இல்லையோ, அப்போ வருமான்னு கேட்டால் அதுக்குரிய பதில் இல்லை. சரி, 2027ஆம் ஆண்டா அது 3.2 பில்லியன் அப்போ அது வருமான்னு கேட்டால் அப்போ இல்லையடா. அப்போ நாங்கள் சும்மா போய் படிக்காமல் இதில் இருந்து கொண்டு கத்துற குளறது அடிக்க போகிறது அப்படியான இதில் கேள்வியில் கேட்கல. இதில் இருக்கிறத தான் கேட்டேன் நான். கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் நான் அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா அது யூஸ்லெஸ் ப்ராஜெக்ட் வந்து சும்மாவே மக்களை ஏமாற்றுறதுக்காக இந்த உள்ளூராட்சி சபையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போகிறோம்னு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து சும்மா ஒன்று எழுதி கொண்டு வந்திருக்கிறோம். சரி, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்ட போகிறோம்னு நீங்கள் பிளான் பண்ணால் ஒரு சாதாரணமாக குழந்தை பிள்ளைங்களுக்கு இந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் முடியும் போல கிடக்கு ரெண்டு நாங்கள் யோசிப்போம். அப்போ இந்த கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் 10 வருஷம் செய்ய போகிறீங்க, டோட்டல் எவ்வளோடாப்பா கோஸ்ட் கேட்டால் கோஸ்ட் தெரியாது, கோஸ்ட் கால்குலேட் பண்ணல. அப்போ என்னதுக்கு இதை எழுதி கொண்டு இங்கே ப்ராஜெக்ட் பண்ணுறீங்களே, ஏன் அப்ரூவல் எடுக்கிறீங்க? ஏன் டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை கூப்பிடவும் இல்லை? எங்களுக்கு இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எழுதினதும் தெரியாது. ஒரு மேஜர் ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங்கை 2021ஆம் ஆண்டு, ஸ்டேக் ஹோல்டர்ன்றது பங்குதாரர்கள், அதில் வந்து அரசாங்க நிறுவனம், என்ஜிஓ, மற்றது வேறு நாட்டு கவர்மெண்ட் இது, மற்றது treasury, planning unit, MP, mayor, local இருக்கிற பப்ளிக் சமூகங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, டிஎஸ் ஆர்டி எல்லாரையும் கூப்பிட்டு தானே இப்படியான ப்ராஜெக்டுகள் எழுதணும். 10 வருடத்துக்கு ப்ராஜெக்ட் எழுதிக்காங்க, டோட்டல் கோஸ்ட் எவ்வளோன்னு கேட்டால் தெரியாது. 2025ஆம் ஆண்டு அதுக்குரிய ஏதாவது காசு வருதாண்டா இல்லை, 2026 வருதாண்டா இல்லை, 2027 வருது. அப்போ ஏன்டாப்பா டே கொண்டு வந்து ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ணீங்கண்டா அதுங்கட மாஸ்டர் பிளான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க 2025லேருந்து 35. அப்போ 2025ல் செய்யணுமோ இல்லையோ, 2026ல் செய்யணுமோ இல்லையோ, 2027ல் செய்யணுமோ இல்லையோ, அப்போ இந்த 3 வருடத்துக்கு எங்கடா காசுன்னு கேட்டால் காசு இல்லை. 3 கிலோமீட்டர் வீதியை போகிறதுக்கு 350 கிலோமீட்டருக்கு வந்து இன்றைக்கு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க போடுறதா இல்லையாண்டு. அப்போ எங்கடா அங்கட நாடு உருப்பட சும்மா ஏமாத்துறது. இதில் நான் கேள்வி கேட்டால் அது மக்களுக்கு தெரிஞ்சிருமன்றான் பிரச்சனை. ஏன் நீங்கள் ரெண்டு பேரை கூட்டி கொண்டு போனால் அன்றைக்கு உள்ளுக்குள்ள வீடியோ எடுங்கண்டு எடுக்கல. இவ சார்பாக வந்திருந்த 2-3 சமூக ஊடகங்கள் இருக்கல்லோ, அது அமைச்சர் சார்பாக அர்ச்சுனாவை எடே என்று திட்டினார் அமைச்சர் தலையங்கத்தோடு தான் வரும். அப்போ அதில் மக்கள் என்னென்றால் மற்ற பக்கம் தான் யோசிப்பினா டாக்டர்லாம் ஏதோ கேட்டது பிள்ளை, அதால் அமைச்சர் பேசி போட்டார், அமைச்சர் டேலண்ட் ஆனாலும் அதை பேசி போட்டார். உண்மையை வெளியால் சொல்கிறதுக்கு ஒருத்தன் லைவில் போட்டு கொண்டு வர மாட்டான். ரெண்டு பேரை கூட்டின்னு போனான், ராஜு உட்பட ரெண்டு பேரையும் இவ உள்ளுக்குள்ள விடையில. என்னடால் இது இன்றைக்கு நாளைக்கு இதில் போய் முடியாத பெண். இது ஒரு பெரிய தமிழின இனவழிப்புன்றது 2009 முடியாது. அந்த ஃபிசிக்கலாக இனவழிப்பு செய்தது 2009. இவங்கள் எங்களை அப்படி ஒரு கலாச்சாரமாகவும் இதாகவும் எங்களோட இளங்குமரனால், இளங்குமரன் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், என்னுடைய தங்கச்சி என்று சொல்லி ஒரு ஆளோட பேரை சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் கத்தினது பிள்ளை என்றால் அந்த தங்கச்சியின் வீடியோவை தயவு செய்து யூடியூப்பில் போய் பாருங்கோ. அப்போ இளங்குமரன் குவாலிட்டியையும் கேரக்டரையும் நீங்கள் திங்க் பண்ணலாம். ஒரு குழந்தை பிள்ளை கூட அந்த வீடியோக்களை பார்க்கல. என்னுடைய இருக்க அப்ளை பார்க்க போறியான்னு கேட்டு எவ்வளோ கேவலமான வீடியோக்களை பண்ணி எங்களோட சமூகத்தில் இந்த யூடியூப்பால் செய்கிற ஒரு பெரிய ஒரு சமூக சீரழிவுன்றது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்க விடாமல் பண்ணியிருக்கணும். ஒரு போலீஸ் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். நாங்கள் அதில் குழந்தை பிள்ளைகள் பார்க்கும், உங்களுக்கே தெரியும், இப்போ 3 வயசு பிள்ளை கூட ஃபோனில் எதை பார்த்து சாப்பிட்றது, யூடியூப்பை பார்த்து தான் சாப்பிட்றது. அப்போ அதில் அந்த பிள்ளை கேட்கும், அம்மா இந்த அக்கா அப்பிள் எடுத்து காட்டுறேன், ஏதோ காட்டுறா, அப்பிளை கடிக்க வாரியாண்டு எல்லாம் வீடியோ போடுறா, சரியா? அப்போ ஒரு 4 வயசு பிள்ளை, 5 வயசு பிள்ளை, 8 வயசு பிள்ளைலாம் அந்த ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பார்க்க போகுது. அப்போ இது ஒரு பெரிய ஒரு கலாச்சார சீரேடு, பெரிய ஒரு அவமானம் தமிழினத்துக்கு. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காண்டி பாராளுமன்றத்தில் காய்ச்சா கதைக்க விடணும். இன்றைக்கு பேர் சொல்லியா சொல்லியிருக்கார் அமைச்சர், உங்களை பாராளுமன்றத்திலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்குள்ளே வேலையை செய்து கொண்டிருக்கிற வாயிலிருந்து வெளியால் வந்துட்டு என்ன கோவப்படுத்தினோடனே அது வாயிலிருந்து வெளியால் வந்துட்டு பாராளுமன்றத்துலேருந்து அடுத்த முறை என்ன ஒரு மாதத்தில் பாராளுமன்ற கதாநாயகர் சொல்லுவார், சபாநாயகர் சொல்லுவார், அர்ச்சுனாவை பாராளுமன்றத்திலிருந்து நாங்கள் ஏகமனதாக முடிவெடுக்கிற மட்டும் 150 எம்பி மேரம் சேர்ந்து 27,000 மக்கள்கிட்ட ஓட்டையும் போட்டு வெளியால் விடுவாங்க. நான் நினைக்கல என்பிபிக்கு இந்த முறை போடுற ஒரு ஓட்டாக இருக்கட்டும், எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். தலைவரும் இப்படி தான் அடிபடி செத்தவர், தலைவருக்கு என்ன கம்பேர் பண்ண இயலாது. ஆனால் என்னால் எனக்கூடிய லிமிட் வந்து தாண்டி கொண்டு போகுது, என்னால் சமாளிக்கக்கூடிய லிமிட் தாண்டி கொண்டு போகுதா. நான் துணிஞ்சு நிற்கிறேன், என்ன நடக்கட்டும் பாப்போம், நடக்கிற நடக்கும். ஆனால் இவே திட்டமிட்ட ரீதியில் என்பிபி அரசாங்கம் பாராளுமன்றத்திலிருந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இவையாவே 150 பேர் முடிவெடுத்து அர்ச்சுனா இங்கே இருக்கலாண்டு அது மக்கள் விரோத செயல். இதில் சிம்பிள் தானே, இப்போ உங்களுக்கே தெரியுதானே. ஒரு பாராளுமன்ற நான் கேட்ட கேள்வி அடுத்தது சொன்னான், எங்களுடைய கோணாப்புலம் நினைக்கிறேன், மருதனாமடம் இல்லை மெல்லா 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 அதில் அந்த மின்சார சபையில் திருப்பி கரண்ட் கொடுக்க போகிறோன்னு இன்றைக்கு முடிவெடுக்கணும்.
மன்னா அந்த மின்சார
ஜனாதிபதி செயலத்திலேருந்து கடிதம் வந்திருக்கு, அது சம்பந்தமாக ஆராய்ஞ்சு வழக்கில் போடுங்கன்னு சொல்லி. அப்போ ஜனாதிபதி செயலத்துமே சொல்லுது அதை ஆராயண்டு. இங்கே இவர் சொல்கிறார் எலக்ட்ரிசிட்டி போர்ட் சேர்மன், ஆற என்ன வந்தாலும் நாங்கள் போடுவோம். அப்போ என்னதுக்கு டிசிசி மீட்டிங், என்னது பாராளுமன்ற உறுப்பினர்? 21 குடும்பத்தில் 19 குடும்பம் எழுதி கொடுத்து கிடக்குது, எங்களுக்கு அந்த இடத்துல அந்த கரண்ட் போடுறதுல விருப்பம் இல்லையண்டு. அதில் இளங்குமரன் போன்ற அந்த பில் எழுதுறது சொல்லுது, அர்ச்சுனாண்ட படிப்பிச்ச டீச்சர் ஒரு ஆள் இருக்கிறா மேடம், அதில் இருக்கிறான்னு எனக்கு அங்கே போன அப்புறம் தான் தெரியும். அந்த கோணா நீங்களும் வந்து வீடியோ எடுத்த நீங்கள் அவ அதோட அந்த 21 குடும்பத்தில் மேடத்தின் குடும்பமும் இல்லை, அவாண்ட பாதை மற்ற பக்கம், உண்மையா இல்லையோ ராசா, அவாண்ட வீடு வந்து ஒழுங்கு இந்த பக்கம் இல்லை மற்ற பக்கம். அந்த மனுஷன் அதில் போய் நின்று அந்த மனுஷன் எனக்கு அனட்டமி படிப்பிச்சது. இவன் சொல்கிறான் அந்த இளங்குமரன், நான் நினைக்கிறேன் மரத்தில் இருக்க வேண்டியது ரங்கி இங்கே கீழே வந்துட்டு என்னென்றால் அந்த இடத்துல அந்த மிடத்துக்காக தான் நான் சண்டை பிடிக்கிறேன். அப்படியே எங்கிட்ட வைத்தியர்களே பிளவுறாங்கன்னு சொன்னால் நான் அந்த மனுஷன் ஒரு கரண்ட் இணைப்பு கண்டிப்பாக இதில் நான் சண்டை பிடிக்கிறேன். நான் என்னென்றால் அதில் 21 குடும்பத்தில் 19 குடும்பம் கடிதம் எழுதி ஆளுநர்லாம் கொடுத்துருக்கு, இதை வைக்க விட வேணாம். இன்றைக்கு எனக்கு கோல் வந்து, நேற்றும் கோல் வந்தது. இவங்களை இனி போய் அந்த இடத்துக்குள்ள இருக்கிற சனத்துக்கு பிரச்சனைப்படுத்துவாங்க, போலீஸை போட்டு கஞ்சா பிடிப்பாங்க, அதுக்குள்ள கஞ்சா பிடிப்பாங்க, அதுக்குள்ள தான் பாலியல் இருக்குன்னு சொல்லி ஒரு பொம்பளையை கூட்டின்னு போவாங்க. அது இனி அந்த இடத்த போட்டு இதுதான் என்பிஏ அரசாங்கம். ஒரு அரசாங்கம் மட்டும் நாங்கள் வந்த அப்புறம் சனத்துக்காண்டி தான் வேலை செய்யணும் முடியும், எங்களுக்காண்டி இல்லை. என்ன கண்டா இருக்கிற துப்புரவான நம்பிக்கையும் போயிட்டு நான் இதை சொல்கிறேன், இதை நாங்கள் விளங்காட்டி இந்த மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவன் இதுக்குள்ள வேற அதுக்கு பரத்துறையில் வால்வெட்டுகள் மாதிரி முள்ளிடம் வால்வெட்டுகள் நடக்க அதுக்கு பிறகு தான் எங்களோட தமிழ் முழிக்கிறதுக்குள்ள 5 வருடம் போயிடும். வருதா கேளுங்க.
மற்ற டாக்டர், இப்போ சமூக வலைத்தளங்களில் பொதுவாக பேசப்படுகிறது என்னென்னு சொன்னால், டிசிசி மீட்டிங் மற்றது பிரதேச ரீதியில் நடக்கிற மீட்டிங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தங்களுக்குள்ளேயே பிரச்சனை படுகின்ற மாதிரிக்கு பரவலாக பேசப்படுகிறது. இது வந்து காலப்போக்கில் தொடருமா அல்லது வந்து இதுக்கு?
அப்போ நான் போகிற எந்த ஒரு டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும், எந்த பிரேச ஒருங்கமை கூட்டமாக இருக்கட்டும், நான் கட்டாயம் அங்கே கேள்விகளை கேட்பேன். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். போய் அந்த வடையும் தேத்தனியும் குடிச்சு போட்டு சுரித மாதிரி இடைக்குள்ள சரத்தையும் வேட்டியும் தூக்கிட்டு வெளியால் போகிறேன்டா, பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இருக்கலாமே. அப்போ போனால் அந்த மீட்டிங்கில் என்ன கதைக்கிறன்றதை விளங்கிக் கொள்ளணும். கதைக்கிற விளையங்கள் பிழையாக இருக்கண்டா, நீங்கள் இதில் பிழையாக செய்றீங்கன்னு கேட்கணும். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். நானும் போய் வடையை சாப்பிட்டு போட்டு வெளியால் வந்திருந்தேன். இன்றைக்கு எல்லாமே அப்ரூவல் ஆகி போயிருக்கும். விளங்கி அரசாங்கம் நினைச்ச மாதிரி செய்கிறதுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்புகளை வந்து நாங்கள் காட்ட தான் வேணும். மக்களே எங்களுக்கு ஓட் போட்டிருக்கணுமெண்டா, ஏன் எதிர்க்கட்சி என்ற ஒன்று இருக்கண்டா, நான் எதிர்கட்சியிலையும் இல்லை, ஏன் ஓட் போட்டுக்கண்டா எங்களோட பிரச்சனை நாங்கள் கதையுங்கொண்டு கதைச்செடுங்கன்னு சொல்லி. அப்போ போகிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் ரஜீவனாக்கள்கிட்ட காசு இருக்கான்னு கேட்டால் காசு இல்லை. காசு எங்கே வரும்? இவர் சொல்கிறார் இந்தியா தருமண்டு, சைனா தருமண்டு, இந்தியா தரும் சைனா தருமண்டு சொல்லி போட்டு ப்ரொஜெக்டுகளை சனத்தில் சொல்லலாது தானே. இப்போ நாங்கள் எங்களுடைய திட்டங்களை எந்த நாட்டில் கடன் பண்ண போகிறோம்ட்டு ஏதாவது ஒரு திட்டம் இது ஒன்று இருக்கணும். பாராளுமன்றத்தில் நாங்கள் காய்ச்சா பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்குமே 150 பேருக்கும் பிரச்சனை. இந்த டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சால் இவர் எங்கேயாவது ஒரு அமைச்சர் போடா வாடா டேன்லாம் கத்தினா கேள்விப்பட்டிருக்கீங்களே நீங்கள்? இந்த நாட்டிலேயாவது இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. இந்த என்பிபி அரசாங்கம் அந்த மாதிரியான கேவலமான அரசாங்கம் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அதோட எங்கண்ட கௌரவ அமைச்சர் நான் நினைக்கிறேன் எங்களுடைய சந்திரசேகர் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ஓட் கூட வேண்டாதால் அவரை நாங்கள் எங்களுடைய அமைச்சர்னு சொல்கிறதுக்கே வெக்கப்படுற நினைக்கிறேன். வேணுமெண்டா ஆக்களை வச்சு சொல்லிட்டு இது ஜேவிபிக்கு பெரிய வேலை இல்லை. 88,000 சனத்தை டயர் போட்டு கொளுத்தின ஜேவிபிக்கு ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறதுக்கு கன நேரமாகாது. ஆனால் இதுக்குரிய பிரதிபலன் காலப்போக்கில் அனுபவிப்பினோம்.
மற்ற டாக்டர், நேற்று முகநூல் பதிவு ஒன்று போட்டிருந்த நீங்கள் அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுடைய அந்த விளையாட்டு சம்பந்தமாக உங்களுடைய பேர் வந்து அதில் விரையில் என்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஓ, அதில் அந்த வீடியோ எடுத்து சக்தி டிவி தாங்களே ஒன்றை வாட்சி போட்டிருக்கு. நளின் ஜெயமா பண்டார, நளின் பண்டார ஜெயமஹா அவர் தான் அதுக்கு பொறுப்பு, எம்பி. போய் கேளுங்கோ, அது யார் சாம்பியன் வந்த நான் சொன்னேன், நான் பிரதமர்கிட்ட கையால் வேண்ட நான் வர மாட்டேன். நான் பாராளுமன்றத்துக்குலாம் இருந்தேன். நான் இவாட கையால் வந்து வேண்ட அளவுக்கு ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, நான் எத்தனையோ செஸ் போட்டியில் வேண்டி இருக்கிறேன். அவ வச்சிருக்க சொல்லுங்கன்னு சொல்லான்னு நான் வர மாட்டேன்டா. பேருந்து வந்து திரும்ப திரும்ப கெஞ்சினவங்க அந்த பாராளுமன்ற சிற்றுளியர் வந்து கையில் பிடிச்சி போக வலிக்கிட்டாங்க. டாக்டர் வாங்க சரியில்லைன்ட்டு நான் போகல. அதுக்கு பிறகு என் சார்பாக ஒரு ஆளை வேண்ட சொல்லுங்கொண்டு அதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் போய் வேண்டினவர். அந்த சர்டிஃபிகேட்டை நான் போய் எடுக்கலை. கதைக்கவே விடாத இடத்துல இடாப்பன் இந்த செஸ் போட்டி நாங்கள் விளையாடாத ஸ்கூலில் விளையாடாத செஸ் போட்டியா, கேம்பஸில் விளையாடாத செஸ் போட்டியா இது எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சும்மா ஒரு கந்துடைப்பு. நாங்கள் போக விருப்பம் இல்லை. ஏனென்றால் இப்போ ஒரு ஸ்கூலில் போய் ஒரு ப்ரைஸ் கிவிங்கில் வேண்டிக்கல, ஸ்கூலில் ஒரு டீச்சர் உங்களை ஒரு ட்ரீட் பண்ணியிருந்தா தான் போய் வேண்டேலும். ஸ்கூலில் இருக்கிற படியை போட்டு அடி அடியாண்டு அடிச்சு போட்டு இப்போ இந்த கடைசி ஸ்கூலில் ப்ரைஸ் கிவிங்கில் வந்து நான் செஸ் காம்படிஷன் கொடுக்குற ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்கள் நளின் ஜெயமா நளின் பண்டார ஜெயமஹா எஸ்ஜேபின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர்கிட்டயே கால் பண்ணி கேட்டு பார்க்கலாம் யார் செஸ் சாம்பியன். நான் அதை போட்டும் இருந்து நான் அவன் படங்களோடையும் போட்டிருந்தேன். நான் ரெண்டு மேட்சும் வின் பண்ணிட்டேன்.